வணக்கம் தமிழா, வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு நான்வெஜ் ரெசிபி தான். நான்வெஜ் ரெசிபினா இது ஒரு ஆட்டுக்குடல் இல்லைனா போட்டின்னு சொல்லுவோம். இந்த ஆட்டுக்குடல் இல்லை போட்டி செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, எப்படி நம்ம செய்ய போகிறோன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலான Tamilnadu Family like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் எங்களுக்கு இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போடணும்னு தோணும் ஃப்ரெண்ட்ஸ். அது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் இருக்க ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சட்டுன்னு வரும். இதுக்கு தேவையான பொருட்கள், பெரிய வெங்காயத்தை நறுக்கி ஒரு 4 பெரிய வெங்காயத்தை எடுத்திருக்கோம். ஓரளவுக்கு திட்டமாக நறுக்கி ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் 30 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கோம். 3 தக்காளியை வந்து கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பெப்பர் தூள் ஆட் பண்ணியிருக்கோம். தேவையான அளவு தேங்காய், இங்கே நாங்கள் வந்துட்டு ஒரு சின்ன தேங்காயில் அரை மூடி ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா பூண்டு, முழு பூண்டு ஒரு 10 பூண்டு எடுத்திருக்கோம். 2 பச்சை மிளகா கீரி எடுத்திருக்கோம். பட்டை, லவங்கம், அதுக்கு அன்னாச்சி மொக்கு, கல்பாசி, அதுக்கப்புறமா வந்து பிரிஞ்சி இலை இதெல்லாம் எடுத்திருக்கோம். கரம் மசாலா தூள் எடுத்திருக்கோம். 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் எடுத்திருக்கோம். தேவையான அளவு மஞ்சள் தூள் எடுத்திருக்கோம். முந்திரி, இந்த முந்திரியும் தேங்காவும் ஒன்றா போட்டு அரைக்கிறதுக்காக முந்திரி எடுத்திருக்கோம். 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது எடுத்திருக்கோம். இங்கே இஞ்சி பூண்டு விழுதும் மஞ்சத்தூளும் அதிகமாக எடுத்திருக்கோம். ஏன்னா போட்டி கொஞ்சம் கவுச்சி வாடை அதிகமாக இருக்கிறதால அப்படி எடுத்திருக்கோம். இந்த போட்டி செய்யறதுக்கு முதல்ல ஒரு பெரிய குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கர் எடுத்து அடுப்பு மேலே வச்சு அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய், இங்கே நாங்கள் ஜஸ்ட் ஒரு 4 சின்ன குழிக்கரண்டி எண்ணெய் தான் எடுத்திருக்கோம். அப்புறம் பட்டை, லவங்கம், கல்பாசி, அன்னாச்சி மொக்கு, எடுத்து வச்சுருந்த பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டுக்கோங்க. கூடவே பூண்டும் நீங்கள் பச்சை மிளகா கீறி வச்சுருந்தாலும் அதையும் போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சதையும் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயமும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன் இதுக்கு சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் ஆட் பண்ணுறோன்னா டேஸ்ட் அதிகமாக கொடுக்கணும்னு தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கட் பண்ணி வச்சு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா கிளாஸ் பதத்துக்கு வந்தோடனே கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிவிட்டு இந்த போட்டி பாருங்கள், போட்டி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஹோட்டலில் எப்போ போட்டி சாப்பிட்டு பார்த்தாலும் நல்லா கருப்பு கலரில் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வெள்ளையாக இருக்குது. இதை எப்படி க்ளீன் பண்ணணுன்ற வீடியோவை நான் இங்கே அட்டாச் பண்ணுறேன். மறக்காமல் அதை போய் செக் பண்ணுங்கள். ஏன்னா அதை செக் பண்ணிவிட்டு இதை பார்த்தீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். தேவையான அளவு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு வாட்டி ஃபேமஸான ஹோட்டலில் வேறு ஒரு ஊரில் தான் இந்த போட்டி சாப்பிட்டேன். சாப்பிட்டதுலேருந்து எனக்கு ஃபுட் பாய்சன் ஆகி ஒரு 4 நாள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனது தான் மிச்சம். அதுலேருந்து நாங்கள் வீட்லேயே வாங்கி தான் இதை செய்யறது. இந்த மாதிரி வெள்ளையான அப்புறம் தான் நாங்கள் செஞ்சு சாப்பிட்றது. ஹோட்டலில் இருக்க மாதிரி கருப்பாக இருந்தால் சாப்பிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நாள் பட அன்றைக்கி எதுவும் ஆகலனா கூட நாள் பட சாப்பிட சாப்பிட உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ப்ராப்ளம் வரும். இந்த போட்டி வந்துட்டு விசில் விடணும். எத்தனை விசில்னா 8 விசில் விட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. மினிமம் 8 விசில், மேக்ஸிமம் நீங்கள் 10 விசில் வரைக்கும் விடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு அவங்க காட்டுறாங்க இல்லையா, பூ மாதிரி வெந்திருக்கணும் போட்டி. நாங்கள் 8 விசில் தான் விட்டோம். 8 விசில்லே இந்த மாதிரி வெந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற முந்திரியும் தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. இந்த கொத்தமல்லி தழை தூவின அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த பெப்பர் தூளை சேர்த்துக்கோங்க. நாங்கள் இங்கே ஒரு ஃபுல் டேபிள் ஸ்பூன் பெப்பர் தூளும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூளை சேர்த்துக்கிறோம். இதெல்லாம் சேர்த்து செஞ்சுட்டு எடுத்து வச்சிங்கன்னா சுவையான போட்டியில் குடல் கறி ரெசிபி ரெடி. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா Tamilnadu Family என்ன பண்ணணும்? லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணணும். Thank you friends.